ஹாய் ஃப்ரெண்ட், அஸ்ஸலாமு அலைக்கும். இங்கே பாருங்கள், இதுதான் இப்போ இதில் வந்து காய்கறியும் பழமும் கழுவுறதுக்கு தான் இதில் வந்து போட்டிருக்கேன். மஞ்சத்தூளும் உப்பும் போட்டிருக்கேன். இதில் வந்து காய், இதில் வந்து பழம் போட்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுக்கு தான் போட்டிருக்கேன். சரிங்களா? இது ஜூஸ் அடிக்க தான். ஜூஸ் செஞ்சு எங்கள் அண்ணன் பேர பிள்ளைங்க எல்லாமே இருக்காங்க. அது செய்முறை நான் செய்கிறது வேறு மாதிரியாக இருக்கும். நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். சரிங்களா? இன்றைக்கி காலையில் நான் இவ்வளவும் பர்ச்சேசிங் பண்ணேங்க. பார்த்திங்களா? ஒருத்தங்க எனக்கு ஆர்டர் வந்திருக்கு, சில்லி பவுட்ரு வேணும், புளியோதரை பவுட்ரு வேணும், பிரியாணி மசாலா வேணும் அப்படின்னு இப்போ நிறைய பேர் கேட்க கேட்குறாங்க. அதனால் அவங்களுக்காக காலையிலே நான் இன்றைக்கி வெளியில் போனேன். போயிட்டு நெல்லிக்காய் ஜூஸ் பண்ணுறதுக்கு தேன், இந்த பாருங்கள், கருவேப்பிலை, புதினா, பீட்ரூட்டு, கேரட்டு, சௌ சௌ இவ்வளவும் வாங்கிக்கிட்டேங்க. இன்றைக்கி மட்டுமே ஆயிரத்தி எழுநூறுபா எனக்கு செலவு. அண்ணனுக்கு கொஞ்சம் ஜூஸ் இதெல்லாம் அடிச்சுட்டு போய் கொடுக்கலாம் அப்படின்னு தான் சரி செய்கிறதே செய்கிறோம், ஒரு வீடியோவும் எடுத்து போட்டுருவோமேன்னு எடுத்தேன். இன்றைக்கி கையில் காசு இல்லாமல் தான் இருந்துச்சு. நல்லா எந்த விதத்தில் அனுப்புகிறான்னே எனக்கு தெரியல. உண்மையாலுமே நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். அதுவும் இல்லாமல் நான் ஆமாங்க, நான் குழுவில் பணம் வாங்கியிருக்கேன். அதில் தான் கட்டுறதுக்காக நான் யோசனை பண்ணிகிட்டே இருந்தேன். எங்கள் எனக்கு போட்டு விட்டாங்க பணம். சரிங்களா? அதுதான் சரி போய் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். ஒருத்தங்கன்னாக்கா எங்கள் மருமகள் கிட்ட தான் நான் வந்து சொல்லலை, எங்கள் பாப்பா சொல்லியிருக்கோம் போல், அம்மாட்ட பணம் இல்லை அப்படின்ட்டு. அதனால் அவங்க கட்டுற காசு எனக்கு போட்டுட்டு இருந்தாங்க. நான் வந்து அது அஞ்சாந்தேதி தானே, அதனால் இப்போ பர்ச்சேசிங் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு இது ரொட்டேஷன் பண்ணிக்கிட்டேன். ஆமாம், இப்போ நான் இதை செஞ்சு கொடுத்தேன்னாக்கா அந்த எனக்கு வந்துடும் பணம், நான் கட்டிக்குவேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது இல்லாமல் எப்படியும் கொஞ்சம் கொஞ்சம் செய்கிறேன் இல்லையா, அது செஞ்சு எப்படியும் கொஞ்சம் முன்னேறுவேன்னு அல்லா பேரால் ஒரு நம்பிக்கை வச்சு தான் இறங்குறேன். எனக்கு நீங்கள் தான் எல்லாமே ஆதரவு கொடுக்கணும். சரிங்களா? ஒருத்தங்க வெளிநாட்டில் கஷ்டப்படுறாங்கங்க, எத்தனையோ வருஷத்துலேருந்து கஷ்டப்படுறாங்க. அவங்க கண்ணீரெல்லாம் பார்க்க முடிய மாட்டேங்குது. உண்மையாலுமே இதாலே இந்த தொழில் நான் செய்கிறதுனாலையாவது அவங்கள உட்கார வைக்க முடியும் அப்படின்னு ஒரு முயற்சி எடுத்துகிட்ருக்கேன். கண்டிப்பாக அவங்க கண்ணீருங்கிறது எனக்கு மட்டும்தான் தெரியும்.
அதில் நான் ஷேர் பண்ணுறதுக்காகவே முக்கால்வாசி இந்த வீடியோ போட்டுட்ருக்கேன். ஒருத்தவங்களுக்கு தெரியக்கூடாதுன்னு போட்டுட்ருக்கேன். இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக ஜெயிப்பேன். அந்த நம்பிக்கை இருக்குது. பார்ப்போம். உங்கள் ஒத்துழைப்பு இருந்தால் நான் கண்டிப்பாக ஜெயிப்பேங்க. சரிங்களா? ஆமாம். அது இல்லாமல் ஏன்னா இப்போ போய் டேப்லெட்டும் வாங்கிக்கிட்டு எங்கள் பாப்பாவுக்கும் டேப்லெட் வாங்கி கொடுத்துட்டு, நான் எதுவும் டேப்லெட் எடுத்துக்கிறது இல்லை. அந்த தைராய்டு மாத்திரையும் ப்ரெஷர் மாத்திரை இதெல்லாம் எடுக்க சொல்லுவாங்க. நான் வந்து அதெல்லாம் எதுவுமே எடுக்கிறது இல்லை. கொலஸ்ட்ரால் மாத்திரை எதுவுமே நான் எடுக்கிறது கிடையாது. அதுக்கு தகுந்தது நான் செஞ்சு சாப்பிட்டுக்கிறேன் எது வேணுமோ. நான் பரவாயில்ல, அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்கேன். அதுக்கு அல்லாஹ்க்கு நான் ரொம்ப ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். ஏதோ ஒரு மூலியமாக நான் ஒரு கடை வச்சு வைக்கிற அளவில் அல்லாஹ் கொண்டாந்து விடுவான்னு நினச்சிட்ருக்கேன். என் பாரத்தை அவன் லேசாக்குவான்னு நினச்சிட்டு தான் இந்த ஸ்டெப்பு ஸ்டெப்பாக எடுத்து வைக்கிறேன். கண்டிப்பாக ஒரு ஆளாக ஆவேன். இதே பெரம்பலூர் தான் நான். பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். எல்லா கஷ்டமும் நீக்கிறதுக்கு மேலே ஒருத்தன் இருக்கான். காலைல எழுந்தேன்னா அவனுக்கு ஜிக்கிர் செய்யறதுக்கு எனக்கு அல்ஹம்துலில்லாஹ்னு வாய் கொடுத்துருக்கான். அது போதுமானது. என் உடல் ஆரோக்கியமாக கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்கும் தான் என்னால் தொழுக முடியல. பரவாயில்ல, அதுவும் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் பரவாயில்ல போல் இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ் நான் தொழுவேன். தஹஜ்ஜுத்தும் நான் தொழுகிறது தொழுதுகிட்டு இருந்தவ விட்டுட்டு இருக்கனால எனக்கு மனசு ரொம்ப கவலையாக இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ் பார்ப்போம். சரிங்களா? நீங்கள் பார்த்து கவனமாக இருங்க. எல்லாத்துக்கும் துவா செய்யுங்க. அல்லாஹ்கிட்டயே துவா கேளுங்க. எதை கேட்குறதா இருந்தாலும், ஒருத்தங்க கண்ணீருக்கு துவா கேட்குறதா இருந்தாலும் அல்லாஹ்கிட்ட கேளுங்க. ஒருத்தங்க கண்ணீர் மட்டும்தான் என் கண்ணு முன்னாடி இருக்குது. அந்த கண்ணீருக்காகவே நான் உழைப்பேன். துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. முஜிபுத்தீன் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், துவா செய்யுங்க.